Audio Jungle.
Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்னன்னா, ஒரு அற்புதமான ஒரு பதிவு என்னன்னா, ஒரு புத்தகத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த புத்தகத்தோட பேர் என்னன்னா கைவல்ய தரிசனம் என்கிற ஒரு புத்தகம். இது எழுதியவர் யார் அப்படின்னா ஸ்ரீ ஸ்ரீ சுவாமி ஸ்ரீ யுக்தேஸ்வர் கிரி அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதாவது என்னன்னா, இந்த புத்தகத்துல ரொம்ப அருமையான பல ஃபார்முலாஸ்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது உண்மையை சொல்லணும்னா சத்தியங்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த உலகத்துக்கு தேவையான சொல்லக்கூடிய நற்செய்திகளுக்கான ஒரு சில சில சூத்திரங்கள், சில ஃபார்முலாவை சொல்லியிருக்காங்க இந்த புத்தகத்தில். முக்கியமாக சொல்லப்போனால் அதில் மொத்தம் ஒரு பலவிதமான ஒரு நற்செய்திகள், அதாவது முதல் சத்தியம் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை விதமான சத்தியங்கள் அப்படின்னா, முதல்ல ஒரு முதல் நற்செய்தி, ரெண்டாவது நாம் இலக்கு, என்ன இலக்குக்கான சத்தியம், அப்புறம் வந்து ப்ரொசீஜருக்கான சத்தியங்கள், சீக்ரெட்டை ரிவீல் பண்ணுற ஒரு சத்தியங்களை இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நாம் எந்த உலகத்தில் இப்போ வாழ்ந்துட்டுருக்கோம், இப்போ கலியுக கலியுகத்தில் இருக்கிறோமா, இந்த ஒவ்வொரு உலக ஒவ்வொரு இடத்துலையும் ஒரு ஒரு சில வருஷங்கள் கட கடந்து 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 வருவோம். அப்போ இப்போ நாம் எந்த கலியுகத்தில் இருக்கிறோமா இல்லையா, அதை பற்றி தானே நிறைய சீக்ரெட்டான பல விஷயங்கள் இந்த புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. இதை புத்தகத்தை வாங்கி படிங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான சில கான்செப்ட் என்னென்னா, இந்த புத்தகத்தில் சில சத்தியங்கள் ரொம்ப சீக்ரெட்டாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இதை படித்து புரிஞ்சிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா என்னை பொறுத்தவரை தமிழில் நான் படித்தேன். தமிழில் படிக்கும்போது ஒரு ஒன்றுக்கு ஒரு மூணு தடவை நாலு தடவை படிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ தான் அதோடைய ஆழத்தை நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய விஷயமா இருக்குது. இதில் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது இந்த நம்ம வந்து இறைவன் கிட்ட எப்படி நெருங்குறது, இறைவனை குறித்ததான பல தகவல்கள் இந்த புத்தகத்தில் இருக்குது. பல பேர் இந்த உலகத்தை நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு இறைவனை தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே மாதிரி இந்த புத்தகத்தை படிக்கிறவங்களுக்கு இறைவனை கண்டுபிடிச்சிடலாம், இறைவனை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அந்த பரமாத்மாவை கிட்ட எப்படி நெருங்குறது, எப்படி வந்து அது கூட ஐக்கியம் ஐக்கியப்படுறது, அந்த சித் சத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை எப்படி அடையிறது, நம்ம பரு உடல்லேருந்து சூட்சும உடல், காரண உடல், இதை பற்றி ரொம்ப டீப்பாக நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது ஒவ்வொரு சூத்திரங்கள்லையும் ஒவ்வொரு ஃபார்முலாலையும் ஒவ்வொரு விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. மொத்தம் ஒவ்வொரு ஃபார்முலாலையும் மொதல் ஃபார்முலாவில் ஒரு பதினெட்டு விதமான ஃபார்முலா, அப்புறம் இலக்கு அப்படின்னு ஒரு கோல் அப்படின்னு சொல்லக்கூடிய அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தி ரெண்டு ஃபார்முலா, அப்புறம் செயல்முறை ப்ரொசீஜர்ஸ் அதில் வந்து இருக்கக்கூடிய நிறைய ஃபார்முலாஸ் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொன்று இப்போ எக்ஸாம்பிள் உதாரணம் சொல்கிறேன். ஒரு நோய் வருது அப்படின்னா நோய்க்கான காரணம் என்ன அப்படின்னு நமக்கு தெரியல, அதை பற்றி இதில் தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஒரு குழந்தையோட வளர்ச்சியை பற்றி சொல்லியிருக்காங்க, பாலுணர்வை பற்றி சொல்லியிருக்காங்க. பால் உணர்ச்சியை எப்படி வந்து கட்டுப்படுத்துறது, அதை எப்படி நமக்குள்ளே சரிப்படுத்துறது, அதை எப்படி செயல்படுத்துறது எப்படின்ற பல விஷயங்கள் இந்த புத்தகத்தில் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரெவலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஃபார்முலா மொத்தம் வந்து இந்த ப்ரொசீஜர் ஃபார்ம் ஃபார்முலாவே தேர்ட்டி டூ கிட்ட இருக்குது. அதுக்கப்புறம் ரெவலேஷன் அப்படின்னு இருக்குது. அந்த ரெவலேஷன் ரொம்ப அருமையான சீக்ரெட்ஸ். அதாவது பைபிளில் எப்படி ரெவலேஷன் சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி ஒரு குட்டி பைபிள் இது. இதில் வந்து நிறைய சீக்ரெட்ஸை வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு நிறைய உதாரணம் பைபிள்லேருந்து எடுத்து சொல்லியிருக்காரு கூட. இதில் வந்து பகவத்கீதையும் பைபிளும் கண்ண கனெக்ட் ஆகிற மாதிரி இந்த புத்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் உண்மையை சொல்ல போனால் ரொம்ப அருமையாக இருக்குது. பரமாத்மாவை எப்படி நம்ம அடைகிறது, நாம் அறியாமையில் எப்படி இருக்கிறோம், அந்த அறியாமை என்பது என்ன, நம்ம என்ன தப்பு பண்ணிட்டு இருக்கோம், இந்த மாதிரி பல விஷயங்களை இந்த சத்தியத்தின் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நான் என்னுடைய அனுபவத்தை இந்த புத்தகத்தை படிக்கும்போது எனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த புத்தகத்தை படிக்கும்போது நான் எனக்கு சில யுக இந்த யுகங்கள் இந்த யுகங்கள் கடந்த சத்திய சத்திய உலகம், இந்த மாதிரி சில உலகங்கள் நம்ம யுகத்தை பற்றி இப்போ நம்ம பேசுவோம். அதில் இப்போ நம்ம எந்த யுகத்தில் இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் நான் கிளியர் கிளியராக தெரிஞ்சுக்கினேன். சில ஃபார்முலா எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதாவது எப்படி சொல்லணும்னா, ப்ரொசீஜர் அப்படின்ற ஃபார்முலா எனக்கு ரொம்ப, நான் போகிற பாதைக்கு இப்போ நம்ம போகிற அந்த கோல் நம்ம அச்சீவ் பண்ணி வச்சுருப்போம், அதை எப்படி அடையிறது அப்படின்ற அது சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கான ஒரு வாழ்க்கைக்கு எனக்கு தேவையான புது விஷயத்தை நான் இதில் கற்றுக்கிட்டேன். ஸோ இது எனக்கு ரொம்ப உதவியாக இருந்தது புத்தகம். இந்த புத்தகம் நம்ம வந்து என்ன சொல்லலாம்னா, நம்முடைய இந்த புக்ஸ் லவ்வருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புத்தகமாக இருக்கும். இந்த புத்தகத்தை நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாக இருந்தது வேறு. அதாவது இங்கிலீஷில் படித்தா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். தமிழில் படித்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ அது புரியறதுக்கு அந்த சத்தியங்களை தமிழ் வார்த்தைகள் கொஞ்சம் ஒரு கஷ்டமான வார்த்தைகளாக இருக்கும். அந்த வார்த்தைகள்லாம் புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ரெண்டு மூணு தடவை ஒரு சத்தியத்தை ஒரு அதாவது ஒரு சூத்திரத்தை ஃபார்முலாவை படிக்கிறோம் அப்படின்னா அதை ரெண்டு மூணு தடவை படிக்க வேண்டியதாக இருக்குது. இதில் வந்து ஒரு சில டயக்ராம்லாம் கொடுத்துருக்காங்க, வேறு லெவலில் இருக்கும் உண்மையாகவே. உதாரணம் என்னென்னா, நம்ம பரு உடல், சூட்சும உடல், காரண உடலை இதுக்குள்ளே எந்தெந்த தத்துவங்கள் எந்தெந்த முறையில் வந்து இறைவன் வந்து எந்தெந்த கட்டத்துக்குள்ளே நமக்குள்ளே உள்ள பயன் பயனுக்குள்ள உள்ள நமக்குள்ளே எப்படி இருக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து வேற லெவலில் எக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு டிராயிங் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த யுகத்தில் இருக்கிறோம், எந்த ராசியின்படி அது வந்து மூவ் ஆகிட்டுருக்கு, அந்த ஒரு சத்தியங்கள், அதை பற்றி அஸ்ட்ராலஜி ரிலேட்டடாக இருக்கக்கூடிய பல விஷயங்களும் இதில் இருக்குது. விருப்பம் உள்ளவர்கள் இந்த புத்தகத்தை கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன், மறக்காமல் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. ஏன்னா இந்த புத்தகத்தை மகாவதார் பாபாஜியே எழுத சொல்லியிருக்கிறார். அதான் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட். மகாவதார் பாபாஜி அவர்கள் இந்த புத்தகத்தையே வெளிப்படுத்த சொல்லியிருக்கிறாரு. அதுக்காக இந்த புத்தகம் ரிலீஸ் ஆக்கப்பட்டிருக்கு. த ஹோலி science. உண்மையாக அதுக்கு பேர் என்னென்னா, ஹோலி science வச்சிருக்க பேர் கரெக்டான ஒரு ஆப்டான ஒரு பேர் த ஹோலி science தான் உண்மையாகவே. இந்த புக்ஸோட ரேட் ரொம்ப ஈஸி, கம்மி, ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, மறக்காமல் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. வேறு லெவலில் ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கொடுக்கும். Thank you very much. மறக்காமல் நிறைய பேருக்கு இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்களும் இந்த புத்தகத்தை வாங்கி படிக்கட்டும். நல்லது, நன்றி.